வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு அபிராமி அந்தாதி. அபிராம பட்டர் பாடிய அபிராமி அந்தாதியில் மூன்றாம் பாடல். துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்பு சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. இந்த பாடலின் பொருள், எமக்கு உயிர் துணையும் யாம் தொழும் தெய்வமும் எம்மை பெற்ற அன்னையும் வேதமெனும் மரத்தின் கிளையும் முடிவில் உள்ள கொழுந்தும் கீழே பதிந்த வேரும் குளிர்ச்சியை உடைய மலர் அம்புகளையும் கரும்பு வில்லையும் மெல்லிய பாசாங்குசத்தையும் திருக்கரத்தில் ஏந்திய திரிபுர சுந்தரியே ஆகும் எனும் உண்மையை யாம் அறிந்து கொண்டோம் என்று பாடுகின்றார் அபிராம.